சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே பள்ளத்தூரில் கிராமப்புற மாணவர்களின் திறனை மேம்படுத்தும் வகையில் ஓய்வு பெற்ற வருமான வரித்துறை அதிகாரி ஒருவர் இலவசமாக பயிற்சி அளித்து வருவது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. சென்னையில் வருமான வரித்துறையில் உதவி ஆணையராக பணியாற்றி ஓய்வு பெற்ற மாற்றுத்திறனாளியான பரமசிவம் பணி ஓய்வின் போது கிடைத்த 30 லட்சம் ரூபாய் பணத்தையும் கிராமப்புற மாணவர்களின் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு மேம்பாட்டிற்காக பயன்படுத்தியுள்ளார்.
ஒரு 102 கிராமங்களிலிருந்து 838 மாணவ மாணவியர்கள் இங்கே வந்திருக்காங்க, வந்து பயனடைந்து கொண்டிருக்கிறார்கள். இது மட்டுமல்லாமல் இப்பொழுது நான் ஒரு புதிதாக கட்டிய வீட்டில் முதல் மாடியில் 1200 சதுரடியில் வேலைவாய்ப்புக்கு பயிற்சி கொடுப்பதற்காக TNPSC, UPSC, staff selection commission coaching கொடுப்பதற்காக ஒரு 3 அறைகள் கொண்ட வீட்டை கட்டியிருக்கான்.
தனது சொந்த வீட்டை போட்டித் தேர்வுக்கு தயாராகும் மாணவர்கள் பயிற்சி பெறுவதற்கு பயன்படுத்திக் கொள்ள தானமாக ஒப்படைத்துள்ள பரமசிவம் பள்ளத்தூரில் ஒரு மையத்தை ஏற்படுத்தி இலவச திறன் மேம்பாட்டு பயிற்சியும் அளித்து வருகிறார்.
பக்கத்து பக்கத்துல ஒரு குட்டி குட்டி கிராமத்துல இருந்து தான் வராங்க. அவங்க வரவங்களுமே எப்படின்னா அவங்க அம்மா அப்பா வந்து சின்ன சின்ன இந்த கிடைக்கிற வேலைக்கு போறவங்க அந்த மாதிரி யாருமே இங்க வரவங்க வந்து வெல் செட்டில்டு ஃபேமிலி அந்த மாதிரிலாம் கிடையாது. ஒரு கிடைக்கிற வேலைக்கு அன்னைக்கு ஒரு ஊதியத்துக்கு போற மாதிரியான ஸ்டூடெண்ட்ஸோட சாரி ஒரு ஸ்டாஃப் பேரண்ட்ஸோட ஸ்டூடெண்ட்ஸ் தான் இங்க வராங்க.
இந்த மையத்தில் 525 பேர் முழுமையாக திறன் பயிற்சி பெற்று வெளியேறி பணிகளிலும் சேர்ந்துள்ளனர்.
இருமல் மருந்தில் நச்சுப்பொருள் இருந்தது தொடர்பாக ஸ்ரீசன் பார்மசூட்டிக்கல் நிறுவனத்தின் மருந்து தயாரிக்கும் உரிமங்கள் முழுவதுமாக ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்ட செய்திக்குறிப்பில், மத்திய பிரதேசத்தில் கோல்ட்ரிப் இருமல் மருந்தை குடித்த குழந்தைகள் உயிரிழந்தது குறித்து அம்மாநில அரசிடமிருந்து கடந்த 1ஆம் தேதி கடிதம் பெறப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அன்றைய தினமே ஸ்ரீசன் பார்மசூட்டிக்கல் நிறுவனத்தில் முதுநிலை மருந்துகள் ஆய்வாளர் தலைமையிலான குழு ஆய்வு மேற்கொண்டதாகவும் கோல்ட்ரிப் சிரப் விற்பனைக்கு மாநிலம் முழுவதும் தடை விதிக்கப்பட்டதாகவும் தமிழ்நாடு அரசு விவரித்துள்ளது. தொடர் ஆய்வில் கோல்ட்ரிப் மருந்தில் டைஎத்திலின் கிளைகால் என்ற உயிர்கொல்லி நச்சு வேதிப்பொருள் 48.6% இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனையடுத்து கடந்த 3ஆம் தேதி ஸ்ரீசன் பார்மசூட்டிக்கல் நிறுவனத்தில் மருந்து உற்பத்தி நிறுத்தப்பட்டு நிறுவனம் மூடப்பட்டதாகவும் தமிழ்நாடு அரசு விவரித்துள்ளது. மத்திய பிரதேசத்தில் முதல் உயிரிழப்பு செப்டம்பர் 4ஆம் தேதி ஏற்பட்ட நிலையில் அக்டோபர் 1ஆம் தேதிதான் தமிழ்நாடு அரசுக்கு கடிதம் கிடைத்ததாகவும் அடுத்த 48 மணி நேரத்தில் துரித நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளது. இந்நிலையில் ஸ்ரீசன் பார்மசூட்டிக்கல் நிறுவனத்தின் மருந்து தயாரிக்கும் உரிமங்கள் முழுவதுமாக ரத்து செய்யப்பட்டு அந்த நிறுவனம் மூடப்பட்டுள்ளதாகவும் தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது.
70 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உருவாக்கப்பட்டுள்ள தேனி மெகா உணவு பூங்கா காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைக்கும்படி மாண்பு முதலமைச்சர் அவர்களிடம்
விழுப்புரம் மற்றும் தேனியில் அமைக்கப்பட்டுள்ள மெகா உணவு பூங்காக்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி மூலமாக திறந்து வைத்தார். சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிப்காட் தொழில் பூங்காக்களில் அமைந்திருக்கூடிய 16 புதிய குழந்தைகள் காப்பங்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார்.
தமிழ்நாடு முழுவதும் தொழில் பூங்காக்களை உருவாக்கி முதன்மை நோக்கம் கொண்டுள்ள சிப்காட் நிறுவனம் உணவு சார்ந்த தொழிற்சாலைகளை நிறுவிட தேனி மற்றும் திண்டிவனத்தில்
120 கோடி ரூபாய் செலவில் விழுப்புரம் மாவட்டத்தில் 157 ஏக்கர் பரப்பளவிலும், 70 கோடி ரூபாய் செலவில் தேனி மாவட்டத்தில் 123 ஏக்கர் பரப்பளவிலும் அமைக்கப்பெற்றக்கூடிய மெகா உணவு பூங்காக்களை திறந்து வைத்தார்.
மெகா உணவு பூங்காக்களை உருவாக்கி அதன்படி தேனி மாவட்டம் உப்பார்பட்டி, தப்புக்குண்டு மற்றும் பூமழை குண்டு ஆகிய கிராமங்களை உள்ளடக்கி 123.49 ஏக்கர் பரப்பளவில் ரூபாய் 70 கோடி மதிப்பீட்டில் மெகா உணவு பூங்கா உருவாக்கப்பட்டுள்ளது.
இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் 43 கோடி 20 லட்சம் ரூபாய் மதிப்பில் 4 கோவில்களில் 4 புதிய திட்டப்பணிகளை தொடங்கி வைத்ததுடன் உதவி ஆணையர் அலுவலக கட்டுமான பணிகளுக்கும் அடிக்கல் நாட்டினார்.
ரூபாய் 33.63 கோடி மதிப்பீட்டில் மருதமலை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் பக்தர்களுக்காக ஒருங்கிணைந்த அடிப்படை வசதிகள்.
சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் சார்பில் சென்னை ஷெனாய் நகர், மதுரை அண்ணா நகர் ஆகிய இடங்களில் 43,88,000 ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டிருக்கூடிய திருநங்கையர்களுக்கான அரண் இல்லங்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். திருவண்ணாமலை ஜவ்வாதுமலை, கரூர் பொன்னநடையார் அணை, நாமக்கல் கொல்லிமலை ஆகிய இடங்களில் சுற்றுலா தலங்களில் முடிவுற்ற 4 திட்டப்பணிகளை மக்கள் பயன்பாட்டுக்கு திறந்து வைத்தார். TNPSC மூலமாக உதவி பொறியாளர், இளநிலை வரை தொழில் அலுவலர், உதவியாளர் ஆகிய பணியிடங்களுக்கு தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு பணி நியமன ஆணைகளையும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வழங்கினார்.
நெல்லை மாவட்டம் கங்கை கொண்டான் அருகே கணவருடன் ஏற்பட்ட தகராறு காரணமாக பெண் ஒருவர் தனது 2 குழந்தைகளுடன் கிணற்றில் குதித்து தற்கொலை செய்து கொண்டது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அனைத்தலையூர் கிராமத்தைச் சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் முத்தையாவுக்கு முத்துலட்சுமி என்ற மனைவியும் 3 மற்றும் 4 வயதில் 2 பெண் குழந்தைகளும் இருந்தனர். முத்தையா அடிக்கடி மது அருந்திவிட்டு தகராறு செய்ததால் முத்துலட்சுமி பருத்திக்குளத்தில் உள்ள தனது தாய் வீட்டிற்கு சென்று விட்டார். அங்கு சென்ற முத்தையா தன்னுடன் சேர்ந்து வாழ வரும்படி வற்புறுத்தியதால் இருவருக்கும் மீண்டும் சண்டை ஏற்பட்டு மனைவியை அவர் தாக்கியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நீண்ட நேரமாகியும் முத்துலட்சுமி மற்றும் 2 குழந்தைகளை காணாததால் சந்தேகமடைந்த உறவினர்கள் அக்கம்பக்கத்தில் தேடி பார்த்துள்ளனர். அப்போது கிணற்றின் அருகே காலணிகள் கிடந்த நிலையில் தற்கொலை செய்து கொண்டதை உறுதிப்படுத்திய பின்னர் தீயணைப்பு மற்றும் காவல்துறையினருக்கு தகவல் கொடுத்தனர். அங்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் கிணற்றில் மிதந்த சிறுமிகளின் சடலங்களை கைப்பற்றியதோடு முத்துலட்சுமியின் உடலை தேடி கண்டுபிடித்தனர். 3 பேரின் உடல்களையும் பிரேத பரிசோதனைக்காக நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தீபாவளி பயணத்திற்கு கூடுதலாக கட்டணம் வசூலிப்பதாக புகார் வந்துள்ள 10 நிறுவனங்களும் கட்டணத்தை குறைக்காவிட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ். எஸ். சிவசங்கர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். கடலூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தீபாவளிக்கு சிறப்பு பேருந்துகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தனியார் பேருந்துகளை இந்த ஆண்டும் ஒப்பந்த அடிப்படையில் இயக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறினார். கட்டண உயர்வு இல்லாமல் பார்த்துக் கொள்வதாக ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்திருப்பதாகவும் அமைச்சர் கூறினார்.
ஆம்னி பேருந்துகளில் கட்டண உயர்வு இல்லாமல் கடந்த 2-3 ஆண்டுகளாக ஆம்னி பேருந்து உரிமையாளர் சங்கம் ஒத்துழைப்பு அளித்து வருகிறார்கள். இந்த ஆண்டும் அதே போல ஒத்துழைப்பு அளிப்பதாக அவர்கள் உறுதியளித்திருக்கிறார்கள். அவர்களோடு போக்குவரத்து ஆணையர் கூட்டம் நடத்தியிருக்கிறார். இருப்பினும் கடந்த 2 நாட்களாக ஒரு 10 நிறுவனங்கள் கூடுதல் கட்டணம் வசூலிப்பதற்கான முயற்சியில் இருப்பதாக தகவல் வந்திருக்கிறது. அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அறிவுரை வழங்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் கட்டணத்தை குறைக்க வேண்டும், இல்லை என்றால் அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
தொடர்ந்து கூடுதல் கட்டணம் வசூலிக்கும் பேருந்துகள் பறிமுதல் செய்யப்படும் என்றும் அபராதம் விதிக்கப்படும் என்றும் அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கர் தெரிவித்தார்.
தமிழ்நாடு மாநில பாடத்திட்டத்தின் கீழ் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வினை ரத்து செய்வதற்கான அரசாணையை பள்ளிக்கல்வித்துறை வெளியிட்டுள்ளது. தமிழ்நாட்டில் கடந்த 2017-18 கல்வியாண்டு முதல் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு நடத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை ரத்து செய்ய அண்மையில் வெளியிடப்பட்ட தமிழ்நாடு மாநில கல்விக் கொள்கையில் வலியுறுத்தப்பட்டிருந்தது. இதனை செயல்படுத்தும் விதமாக 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை ரத்து செய்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி நடப்பு கல்வியாண்டு முதல் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு ரத்து செய்யப்படுகிறது. நடப்பு கல்வியாண்டில் 11ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு 2017-18 கல்வியாண்டிற்கு முன்னர் இருந்த நடைமுறைப்படி தேர்வு நடத்தப்படும் என்றும், நடப்பு கல்வியாண்டு முதல் ஒருங்கிணைந்த மதிப்பெண் சான்றிதழ் அல்லாமல் 12ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ் மட்டுமே வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே நடைபெற்ற 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தோல்வியடைந்த மாணவர்களுக்கு 2030ஆம் ஆண்டு வரை அரியர் தேர்வு எழுதிக் கொள்ளவும் பள்ளிக்கல்வித்துறை அனுமதி வழங்கியிருக்கிறது. 11ஆம் வகுப்பில் தோல்வியடைந்தாலும் அவர்கள் 12ஆம் வகுப்பிற்கு செல்லலாம் என்றும், ஆனால் அதனை அரியர் தேர்வாக
10/2025 வரை சட்டமன்ற கூட்டம் நடைபெறலாம் என்று முடிவெடுக்கப்பட்டுள்ளது.
சட்டப்பேரவை அலுவல் ஆய்வுக்குழு கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த சபாநாயகர் அப்பாவு எத்தனை நாட்களுக்கு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடக்கும் என்று விவரித்தார். சென்னை தலைமைச் செயலகத்தில் சட்டப்பேரவை அலுவல் ஆய்வுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் அமைச்சர்கள் துரைமுருகன், KN Nehru, AIADMK கொறடா SP Velumani உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த சபாநாயகர் அப்பாவு, கரூரில் தவெக கூட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்தது, நாகாலாந்து ஆளுநர் மறைவு உள்ளிட்ட துயர சம்பவங்களுக்கு செவ்வாய்க்கிழமையன்று இரங்கல் தீர்மானம் வாசிக்கப்படும் என்று கூறினார்.
மறைந்த முன்னாள் 8 சட்டமன்ற உறுப்பினர்கள் இரங்கல் குறிப்புகள் வாசிக்கப்படும். கரூர் நடைபெற்ற துயர சம்பவம் அனைவருக்கும் சட்டமன்றத்திலே இரங்கல் குறிப்புகள் வாசிக்கப்படும்.
பாமக தரப்பில் கொடுக்கப்பட்டுள்ள மனுக்கள் தன்னுடைய பரிசீலனையில் உள்ளதாகவும், அலுவல் ஆய்வுக்குழு கூட்டத்தில் பாஜக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் தவிர மற்ற கட்சியினர் பங்கேற்றதாகவும் சபாநாயகர் விளக்கமளித்தார்.